நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு விசிகாவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ss balaji அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
சார், நாடே எதிர்பார்த்த ஒரு பெரிய சந்திப்பு, முதல்வர் உங்களுடைய தலைவர் thirumavalavan அவருடைய சந்திப்பு. முதல்வர் என்ன சார் சொன்னாங்க?
இல்லை, நாடே எதிர்பார்த்த சந்திப்புன்றது எந்த வகையில தெரிய புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா என்னன்னா, பொதுவா முதலமைச்சர் அவர்களுடைய ஒவ்வொரு முக்கியமான நகர்வுகளின் போதும் வந்து அவரை சந்தித்து வாழ்த்து சொல்வது, அது போன்ற நடவடிக்கைகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில தான் இப்போ வந்து அயல்நாடு சென்று அந்நிய முதலீடுகளை பெற்று வந்ததன் அடிப்படையில வந்து இந்த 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 ஒரு ஒரு வாரமா நடந்த நிகழ்வுகள் இல்லைனாலும் இன்னைக்கு இந்த சந்திப்பு இருந்திருக்கும் என்பதுதான் வந்து யதார்த்தமான உண்மை.
ஓ, இது முன்னாடியே ப்ரீ பிளான்டோ சார்?
ப்ரீ பிளான்ட் இல்லை, இது வந்து ரொம்ப என்ன சொல்றது, இயல்பா நடக்கிறது. ஏன்னா அவர் வெளிநாடு போயிட்டு வந்தாரு. போயிட்டு வந்தாருன்னா நிறைய நேரங்கள்ல நீங்க கடந்த காலங்களில் கூட அவர் வந்து முக்கியமான விஷயங்கள் ஏதாவது நடந்ததுன்னா போய் பார்த்து வாழ்த்தை பரிமாறுவது என்பது இயல்பா நடக்கக்கூடியதுதான். அந்த மாதிரியான ஒரு இயல்பான ஒரு நிலையில, ஆனா இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அது, இது வந்து நாங்க யாருமே உருவாக்கல, திமுகவோ இல்லை விடுதலை சிறுத்தை கட்சியோ உருவாக்கல. ஆஹ் இவங்கள ஒரு ஹைப், அவர் சொன்னது மாதிரி எழுச்சி தமிழர் சொன்ன மாதிரி ஹைப் கிரியேட் பண்ணதுனால இதுக்கு வந்து ஒரு பெரிய அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு. முதலமைச்சர் சென்ற உடனே ரொம்ப இயல்பா சொன்னாரு. அவர் வந்து நாம வந்து தொடர்ச்சியா அந்த கூட்டணியில வந்து வெற்றிகரமா இருந்துட்டு இருக்கிறது வந்து பல பேருக்கு உறுத்தலா இருக்கு. அதனால பல பேர் பல தரப்பட்ட ப வகையிலும் வந்து பல முயற்சிகளை மேற்கொள்றாங்க. அது என்னால புரிந்து கொள்ள முடிகிறதுன்ற மாதிரி சொன்னாரு. அதாவது நாம வந்து எதுவும் சொல்லணும், இது மாதிரி கிளாரிஃபை பண்ணணுன்ற இதெல்லாம் இல்லை. அவர் போய் போய் வாழ்த்து சொல்லணும் பொழுது அவர் வந்து வாழ்த்துக்களை வந்து எழுச்சி தமிழர் சொன்னாரு. இது மாதிரி வெற்றிகரமா பயணம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, வெளிநாடுகள்ல இருந்து முதலீடெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. அப்புறம் அவரே சிரிச்சுட்டே சொன்னார், ஆனால் நம்ம எல்லாம் வந்து ஒற்றுமையாக அந்த மாதிரி டிராவல் பண்றது, அதுவும் குறிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக டிராவல் பண்றது எல்லாருக்கும் ஒரு உறுத்தலாக இருக்கும். அதனால அவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்றது வந்து ரொம்ப இயல்பானது தானே அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டார். அதற்கு பிறகு இந்த மதுவிலக்கை பற்றி சொல்லும் பொழுது வந்து சொன்னார், இது மாதிரி அந்த கடிதத்தை கொடுத்தாரு, நாங்கள் கொண்டு போன கடிதத்தை
அது வந்து என்ன கடிதம் சார்? ஆக்சுவலா அது என்ன கடிதம்?
ப்ரெஸ்ஸு கூட கொடுத்துருந்தோம். அது வந்து என்னன்னா, இந்த மதுவிலக்கு தொடர்பாக வந்து எத்தகைய நடைமுறைகள் வந்து இருந்திருக்கு, கடந்த காலங்கள்ல இருந்திருக்கு, அதோட நடைமுறை தேசிய கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு என்னென்ன இருக்கு அப்படின்றது வந்து அந்த அறிக்கையில வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. தேசிய கொள்கையை அறிவிப்பது வந்து என்பது வந்து கான்ஸ்டியூஷன்லேயே வந்து பிரிவு நாற்பத்தி ஏழுல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில வந்து இதை கொண்டு போனோம். அதுவும் இல்லாமல் குறிப்பாக சமீப காலமாக நாடாளுமன்றத்திலேயே வந்து அமைச்சர், சோசியல் ஜஸ்டிஸ்க்கான அமைச்சர் வந்து ஒரு புள்ளி விவரம் கொடுக்கும் பொழுது குறிப்பா இன்றைக்கு வந்து மது மற்றும் போதைப் பொருளுடைய புழக்கம், அது பழக்கத்துக்கு ஆட்பட்டவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது என்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த கடிதத்துல வந்து நிறைவா என்னன்னா, ஒன்றிய அரசு வந்து மது தொடர்பான ஒரு கொள்கையை வந்து அறிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற சட்டமன்ற தீர்மானம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே பொறுத்த வரைக்கும் இங்கே மது விலக்கை வந்து நடைமுறைப்படுத்துவது வந்து ஏறு அதுக்கான ஒரு ஸ்கெடியூலை அனௌன்ஸ் பண்ணோம். இப்போ எல்லாருமே இதை வந்து சில பேர் வந்து இப்போ வரும்பொழுது தான் பார்த்துட்டு இருந்தேன் ஒன்று ரெண்டு ஊடகங்களில், அந்த மாதிரி வந்து மது விலக்கு வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லாமல் வந்து கடையை மூடணுன்றாங்க படிப்படியாக, வருமான டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னாங்க. அதில் வந்து ரொம்ப தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கோம், படிப்படியாக குறைக்கணும், இதற்கான உறுதியான கால அட்டவணையை கொடுக்கணும். அதாவது இன்னைக்கு பத்து குறைக்கிறீங்க, நாளைக்கு இருபது குறைக்கிறீங்க, அடுத்த நாள் இருபது குறைக்கிறீங்கன்னு கொடுத்துட்டு மொத்தத்தையும் வந்து ஜீரோ ஆக்குறதுக்கான அட்டவணையை கேட்டு தான் வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட வந்து கொடுத்துருக்கோம் கடிதத்தை.
சார், இப்ப நீங்க பார்க்க போனது தமிழ்நாட்டு முதலமைச்சராவா இல்ல திமுக தலைவராவா சார்?
இல்லை, இது இது வந்து ரொம்ப டெக்னிக்கல் கொஸ்டினாக தெரியும். இப்போ அவர்கிட்ட வந்து இதை சம்மன் கொடுத்தது வந்து இந்த கோரிக்கையை கொடுத்தது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்னு தான் கொடுக்குறோம் கோரிக்கையை. தமிழ்நாடு முதலமைச்சர் என்கின்ற பொழுது அவரே வந்து இங்கே இருக்கக்கூடிய கட்சியினுடைய மதசார்பற்ற கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கிறார். இன்னைக்கு வந்து தேசிய அளவில் வந்து ஒரு ஒரு வலிமை பெற்ற ஒரு தலைவராகவும் இருக்காரு. சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றக்கூடிய நிலை வந்து முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு. அதை வந்து அவர்கிட்ட சொன்னோம். அரசு அது கட்சி கூட்டணி இது போன்ற விஷயங்கள்லாம் அது மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபடுறது தான். அது ஃபர்ஸ்ட் போய் சே பார்த்த உடனே அது முடிஞ்சு போச்சு, அது ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கடந்து அவர் எப்படி வந்து பா இதுல இருந்து அமெரிக்கால இருந்து வந்து இறங்கின உடனே விமான நிலையத்திலேயே சொன்னாரோ, அதான் அவர் தான் விளக்கம் கொடுத்துட்டாரு, முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாரோ, அந்த ஸ்டாண்ட்லேயே தான் இருந்தார். இது முடிஞ்சு போன ஒரு விஷயம், இது ஒன்றும் இல்லாத விஷயம்ன்றதை கடந்துட்டாங்க. கடந்துட்டு மதுவிலக்கு இப்போ எழுச்சி தமிழர் சொன்னது மாதிரி இந்த மதுவிலக்கு என்பதை வந்து உண்மையான ஒரு நோக்கத்துக்காக வந்து மக்களுடைய அல்லல் படக்கூடிய சூழலுக்காக முன்னெடுத்திருக்கோன்றது வந்து அதை பேசினாரு. முதலமைச்சர் என்கின்ற முறையில சட்டமன்றத்தை தீர்மானம் ஏற்றக்கூடியது முதலமைச்சர் தான். அது இயல்பா அவர் தான் திமுகவுடைய தலைவராகவும் இருக்காரு. இது வந்து ரொம்ப ஆப்வியஸான சுச்சுவேஷன் தான். ஒன்றும்
சார், இப்ப எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து திமுக வந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்துக்காது கலந்துக்காது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இப்ப திமுக வந்து ரெண்டு பேரை அனுப்புறோம், அவங்க பேரையும் சொல்லி அவங்க அனுப்புறோம் அப்படிங்கிற இந்த முடிவை விசிகா எப்படி சார் பாக்குது? விசிகாவே எதிர்பார்க்கலையோ?
அதாவது இந்த சீக்வன்ஸ் ஆஃப் இவெண்ட்ஸே என்னன்னா, எதையுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி கட்டமைக்கல.
சரி
நீங்க வந்து அவர் வந்து மாநாடு இந்த மாதிரி ஒரு மாநாடு போடுறோம், அந்த மாநாடு தொடர்பா வந்து செய்தியை வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும்ட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பை சந்திக்கிறோம். சந்திக்கும் பொழுது இந்த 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 கோரிக்கையினுடைய வலிமையை பற்றி சொல்லும் பொழுது, இந்த கோரிக்கைக்கு எந்த விதமான ஆதரவு இருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது, இந்த கோரிக்கையை எதனால வைக்கிறோம் அப்படின்னு அந்த மதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாத்தையும் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, இது மதுவிலக்கு என்பது ஏதோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி புதுவா முன்வைக்கிற முழக்கம் இல்ல, வந்து புதுசா புது விடுதலை சிறுத்தை கட்சி கொள்கை இல்லை, இது ஏற்கனவே டிக்ளேர்டு பாலிசி தான் பல கட்சிகளுக்கு, திமுக அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு ஆட்சிக்கே வராத கட்சிகள் கூட சில கட்சிகள் இதுல முன்னெடுத்திருக்கிறாங்கன்னு ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லிட்டே வந்தார். சொல்லிட்டு வரும்போது இது எல்லாருக்குமான விஷயம் தான் அப்படின்னும் போது அப்போ ஒருத்தர் வந்து அதிமுகவும் இதுக்கு வரலாமான்னும் போது எல்லாருக்குன்னும் பொழுது அதிமுகவும் வரலாம் அப்படின்னாரு. உடனே அங்கேயே ஒருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு செய்தியாளர் வந்து இது அதிமுகவிற்கான அழைப்பான்னு கேட்டார். அவரு அப்பவும் வந்து இது அதிமுகவிற்கான அழைப்புன்னு பதில் சொல்ல, என்ன சொன்னார்னா, தேர்தல் அரசியலோடு இது முடிச்சு போடாதீங்க, இது பொதுவான மேடை, இதற்கும் அதுக்கும் ச தொடர்பு இல்லைன்னாரு. அப்பவும் இன்னொரு செய்தியாளர் என்ன பண்ணாருன்னா, இப்ப நான் சொன்னது எல்லாமே ஆன் ரெக்கார்டு அப்படியே பதிவானது. அப்போ இன்னொரு செய்தியாளர் என்ன கேட்டார்னா, ஏன் இந்த பொது மேடை ஒரு அரசியல் மேடையாக மாறக்கூடாதுன்னு அங்கேயே கேட்கிறார். அப்ப அங்கேயே கேட்டகரிக்கலா சொல்றாரு, இது பொலிட்டிக்கல் மேடை கிடையாதுன்றதை வந்து அப்பவே அந்த நேரத்தை தெளிவுபடுத்திடுறாரு. அப்புறம் வந்து இதே கோரிக்கைக்காக வந்து மாறுபட்ட ஐடியாலஜியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து போராடுறாங்களே போது அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த மேடையில் இடம் இல்லைனாரு. இன்னைக்கு அதையும் வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அவங்க போராடுறது அவங்க விருப்பம், எங்க பிளாட்ஃபார்ம்ல நிக்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லைன்றது தான். இந்த கொள்கையில அவங்களுக்கு உடன்பாடு இருந்தாலும் எங்க பிளாட்ஃபார்ம்ல அவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்ற. ஸோ எல்லாத்தையுமே நீங்க முடிச்சுட்டாரு. ஆனா எங்க இதெல்லாம் ஆரம்பிக்குதுன்னா, வழக்கம் போல வந்து செய்திகளுக்கு வந்து அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணும்ன மாதிரி ஏதோ ஒரு ஊடகத்துல வந்து தலைவர் பேரை போட்டு அவர் வந்து அதிமுகவிற்கு அழைப்புன்னு ஒரு டெம்ப்ளேட் போட்டாங்க. இது எங்க இருந்து பில்ட் ஆச்சுன்னா, அவரு பேசின விஷயத்திலிருந்து அவர் சொன்ன கருத்துல இருந்து பில்ட் ஆகல இந்த சுச்சுவேஷன். ஒருத்தர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இல்லை வந்து அதை வந்து முறையா புரிஞ்சிக்காம ஒரு டெம்ப்ளேட் போட்டதுல இருந்து பில்ட் ஆயிடுச்சு. இப்ப நீங்க இதோட மூ இது இவ்வளவும் அந்த இதுவும் எதன் எதன் மீது இந்த ஹைப்பு கட்டமைக்கப்பட்டதுன்னா அந்த ஒரு செய்தியால கட்டமைக்கப்பட்டதுதானே தவிர எழுச்சி தமிழர் சொன்ன விஷயத்துல இருந்து கட்டமைக்கப்பட்டது இல்லை.
சார். கண்டிப்பா சார். இந்த அகி அதிகார பதிவு பகிர்வு அதை பத்தி எந்த பேச்சும் உள்ளார நடந்துச்சா சார்? அதை பத்தின எந்த பேச்சுவார்த்தையும் போலையோ? ஆட்சியில பங்கு, அதிகார பங்கு.
அதாவது அது அது வந்து அதை பற்றி அதை பற்றி வந்து இன்றைக்கு பேசுவாரு அப்படின்றது வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருந்திருக்கலாம், இல்லை வந்துருக்கலாம். ஆனா இது இந்த வீடியோ வந்ததுல இருந்து அதற்கு பிறகு அவர் தெளிவா எழுச்சி தமிழர் சொன்னாரு, அதிகார பகிர்வு என்பது எங்களுடைய கொள்கை தான். ஆனா அது எப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு டைமிங்னு ஒண்ணு இருக்கு. அந்த டைமிங் வரும்பொழுது தான் வந்து அது வந்து அதுக்கான ஒரு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். ஒரு ரெண்டு விஷயங்க, ஒண்ணு டைமிங் வேணும், இல்ல நெசசிட்டி இருக்கணும், ரொம்ப எமர்ஜென்சியா அது தேவைன்ற சூழல் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் தான். இப்ப மது விலக்கு வந்து இந்த மாநாடு நடத்துறோம், இன்றைக்கு வந்து மது ஒழிப்பை வந்து எடுத்திருக்கோம்னா இது டைமிங்காக எடுக்கல, இது வந்து சுச்சுவேஷன். இன்னைக்கு வந்து வேற வழியே கிடையாது, இது எடுத்தே ஆகணும். யாரும் இது வந்து எல்லாரும் இதை பத்தி பேசுறாங்க, ஆனா யாரும் இதற்கான மொமெண்டம் கொடுக்க மாட்டாங்கன்னு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து we are waiting for the timing.
ஆனா ஆனா இந்த மூன்றரை வருஷமா என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். திமுக ஆட்சி வந்ததுல இருந்து என்ன பண்ணீங்க மது ஒழிப்புக்காக அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குல்ல
இல்ல அவங்க வந்து அஷூர் பண்ணாங்க, படிப்படியா கடையை குறைக்கிறோம்னாங்க. இவங்க வந்த பிறகு கூட கொஞ்சம் கடையை குறைச்சாங்க, அதுக்கப்புறம் நடக்கும்னு நினைச்சோம். நாம என்னன்னா சரி, இது வந்து திடீர்னு ஏற்பட்ட ஏற்பட்ட ஒரு முடிவோ இல்ல வந்து இப்போ திடீர்னு போன ஆட்சி எடுத்த ஒரு முடிவு, அது உடனே இந்த ஆட்சி வந்து அதை க்ளோஸ் பண்ணுன்ற இது இல்லை. இது வந்து ஒரு நாற்பது வருஷமா ஓடிட்டு இருக்கீங்க.
ஏற்கனவே தமிழ்நாடு மதுவிலக்கு இருந்த மாநிலமா இருந்து அதுக்கப்புறம் திருப்பி கடையை திறந்து அப்புறம் திருப்பி மதுவிலக்கு கொண்டு வந்து திருப்பி கடையை திறந்து நாற்பது வருஷமா போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து இப்போ ஏடிஎம்கே வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறுல படிப்படியா கடையை குறை பண்ணாங்க. அந்த அம்மாவும் கொஞ்சம் கடையை குறைச்சாங்க. ஸோ இதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்னு பார்த்தோம். இப்போ கூட என்னன்னா, மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தினா நூறு சதம் மது அருந்துவர்கள் இருக்க மாட்டார்கள்ன்றது இல்லை. இது ரொம்ப ரொம்ப எளிய மக்களுக்கும் புரிந்த விஷயம். ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, அதோட புழக்கம் வந்து மிகப்பெரிய அளவுல கட்டுப்படுத்தப்படும். இன்னைக்கு ஏன் இப்ப நாம கூட இதை வந்து ரொம்ப தீவிரமா பேசுறோம் அப்படின்னா, இந்த நாற்பது வருஷமா கடையை திறந்து வச்சதுனால இந்த மைண்ட் செட்டே வந்து இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, மது என்பது வந்து ஒரு ஆபத்தானது, இல்ல சமூகத்திற்கு தீங்கானது என்கின்ற நிலை மாறி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து ஒரு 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 பழக்கம், ஒரு தீய பழக்கம் என்பதிலிருந்து மாறி செஞ்சா தப்பு இல்லைன்றது என்பது மாறி இன்றைக்கு வந்து உணவு பழக்கமாக மாறிவிட்டது. இந்த சூழல்ல தான் இதை இப்ப நம்ம எடுத்திருக்கிறோம்.
சார், இப்ப இது அதிமுக, இப்ப இந்த இது வந்து அதிமுகவுக்கு உங்களை உங்க அமைப்புல இருந்து உங்க கட்சியில இருந்து நேரடி அழைப்புக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஒன் ஒன்று ஒன்று வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. எப்பவுமே வந்து மாநாடுகளுக்கு அழைப்பு என்பது எல்லா எல்லா இதையும் முடிச்சுட்டு பணிகளையும் முடிச்சுட்டு அதை பற்றி இவங்கவுங்கள கூப்பிடலான்றதை முடிவு பண்ணிட்டு தான் அழைப்பு என்பது கொடுக்கப்படும். இது ஒரு ஜென்ரல் காசுன்றதுனால இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு போட்டோம். வெல்லும் ஜனநாயக மாநாடு ஒரு பொலிட்டிக்கல் கான்ஃபரன்ஸு. ஸோ அது ரொம்ப இயல்பாகவே தெரியும், இந்தியா கூட்டணியில் இருந்த கட்சி தான் வரப்போறாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணியில் இருந்த கட்சி தலைவர்களுக்கு ஒரு ஒருத்தராக போய் அழைப்பு கொடுத்தோம். அவங்க தலைவர்கள் சில பேர் வந்தாங்க, பிரதிநிதிகள் சில பேர் வந்தாங்க. இது அப்படி நடந்தது. இது ஜென்ரல் காசு மாநாடுன்றதுனால எல்லாரும் வரலான்னு ஒரு ஓப்பன் கால் கொடுத்தோம். எல்லாரும் வரலான்னு ஓப்பன் கால் கொடுத்தோம். அதுலயும் நான் சொன்ன மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம். ஒரு ரெண்டு ரெண்டு ஃபோர்ஸஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம். இது யார் யாரை கூப்பிடுறது போறதுன்ற ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பத்திரிகைகள் ஊடகங்கள்ல வந்து இவங்களை கூப்பிட்டீங்களா, அவங்கள கூப்பிட்டீங்களா, பர்சனலா கூப்பிட்டீங்களா, போன்ல கூப்பிட்டீங்களா, இல்லை வந்து நீங்க நீங்களே போவீங்களா, இல்லை நீங்க யாராவது அனுப்புவீங்களான்னு இதெல்லாம் இவங்க வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல கிளப்பி விட்ட விஷயங்கள் தவிர, இப்ப இன்றைக்கு கூட வந்து திமுகவிற்கு நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, காலையில வந்து எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு வந்து மாலை அணிவித்து விட்டு இப்போ செய்தியாளர் கேட்டபொழுது அழைப்பானா அங்கேயும் எழுச்சி தமிழர் சொன்னார், அதுக்கு வந்து ஃபார்மல் இன்வைட்லாம் யாருக்கும் கிடையாது, இன்னும் அதை நாங்கள் ஃப்ரேமே பண்ணல, இந்த மாதிரி மாநாடு நடத்துகிறோம், திமுகவுடைய ஆதரவு வேணும்னு சொல்லி கேட்போம்னாரு. அங்கே பேசினாரு. உள்ள போய் அதே தான் கன்வே பண்ணாரு. இந்த மாநாடு வந்து திமுகவுடைய கொள்கை தானே, நீங்களும் இதில் வந்து ஆதரவு தானே கொடுக்குறீங்க, இதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னாங்க. அவங்க உடனடியாக வந்து அவங்க பிரதிநிதியை வந்து அனுப்புறோம்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டாங்கன்றத விட அவங்க வந்து அவங்க தான் முதல் அடியை வந்து எடுத்து முன் முன்னெடுப்பை வந்து எடுத்து வச்சிருக்காங்க.
இப்ப திமுகல இருந்து ரெண்டு பேர் வராங்கிறது
ஃபார்மலா வந்து இன்னைக்கு கூட வந்து ஃபார்மலா நாங்க மாநாடு நடத்துறோம், திமுகவின் சார்பில் இதில் யாராவது கலந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் அழைப்பு. நாங்க மாநாடு நடத்துறோம், இதுல நீங்க உங்க ஒத்துழைப்பு வேணும்னு அவங்க மனம் வந்து இல்லை வந்து அவங்க வந்து வாலண்டியரா வந்து என்ன பண்ணாங்க, கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய பெருமதிப்புக்குரிய முன்னாள் மக நாடாளுமன்ற உறுப்பினரான ஆர் எஸ் பாரதி அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான டி கே சி இளங்கோவன் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இது அவங்களோட பார்ட்டிசிபேஷன், அவ்வளவுதான்.
இப்ப வந்து இந்த தொடர் இப்ப திமுக கூட்டணி கட்சிகள், அதாவது குறிப்பா கம்யூனிஸ்டா இருக்கலாம், மதிமுகவா இருக்கலாம், அவங்களுக்கு எந்த மாதிரியான நிலை இருக்கும்? அவங்களுக்கும் பொது அழைப்பு தானா இல்லை ஸ்பெசிஃபிக் அழைப்பு இருக்குமா சார்?
இல்லை, இப்போ இது என்னன்னா, இப்போ இப்போ இது வந்து ஒரு காமன் அழைப்பாக கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கெல்லாம் வந்து ஒரே களத்துல ஒரே எண்ணத்துல எல்லா நிறைய விஷயங்கள்ல ஒரே பிளாட்ஃபார்ம்ல டிராவல் பண்றவங்க. இப்போ எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முன் வந்து அறிவிச்சிருக்கோ இல்லை வந்து அவங்க வந்து அவங்களோட ச சப்போர்ட்டை சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி இடதுசாரி கட்சிகளும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் அவங்க வந்து முன் வருவாங்க, தலைவர்களோ அல்லது தலைவருடைய பிரதிநிதிகளோ முன் வருவாங்க. இதை கடந்து இந்த மாநாடை எப்படி நடத்தணும்னு நான் இப்போ இது இது வந்து நான் வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லலை, அறிந்தவரை சொல்கிறேன், தலைவரோட இருக்கிறன்ற அறிந்தவரை சொல்கிறேன். அவர் இந்த மாநாடை எப்படி நடத்தணும்னா இதுல வந்து பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்கள்னா எது இருக்கும்னா இதை நடைமுறைப்படுத்துவதற்கான விஷயங்களை பற்றி தான் பொலிட்டிக்கலா இருக்கும். உதாரணத்துக்கு வந்து தேசிய கொள்கையை அறிவிக்கணும், ஏற்கனவே வந்து ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன்ல இது இருக்கு, ஃபார்ட்டி ஃபோரை பத்தி கவலைப்படுறாங்க பிஜேபி, ஃபார்ட்டி ஃபோரை பயன்படுத்தி காமன் சிவில் கோடு கொண்டு வரதுக்கு அவங்க ஆர்வம் காட்டுறாங்க, ஃபார்ட்டி செவனுக்கு பயன்படுத்தி இதை கொண்டு வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பேசப்படுமே தவிர அன்றாட அரசியல் நிகழ்வு, ஆட்சி அரசியல் நிகழ்வுகள் இதை கடந்து இதை சாத்தியப்படுத்துவது எப்படின்னு பேசணும். இதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, இதனால வந்து சமூகம் எந்த அளவுக்கு சீரழிந்து இருக்கிறது, இது ஒட்டுமொத்தமா கட்சிகளை கடந்து எல்லோருக்கும் எப்படிப்பட்ட ஆபத்தா இருக்கு என்பதை பேசக்கூடிய மேடையாக அது இருக்கும்.
ஓகே
அதுல வந்து டிக்ளரேஷன்ஸ், பொலிட்டிக்கல் டிக்ளரேஷன்ஸ், பாலிசி டிக்ளரேஷன்ஸ்க்குலாம் இடம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு மேடை என்பது நாங்க அப்படிதான் வடிவமைக்கிறோம்.
ஓகே
நீங்க பாத்து
கண்டிப்பா கண்டிப்பா சார். இந்த பிரஸ் மீட்டுக்கு முன் பின் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க ஊடகத்துல. இந்த பிரஸ் மீட்டுக்கு இந்த பிரஸ் மீட்ல திருமா அவருடைய பேச்சை பார்க்கிறப்ப மத்திய அரசை நோக்கி இந்த மது ஒழிப்பை அவர் வந்து இது ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, மத்திய அரசுக்கு எதிராக தான் அந்த இதை காயின் பண்றாரு, மாநில அரசு அவர் பெருசா பொசிஷன் பண்ணல, ஸ்டாலின் வந்து உங்கள்கிட்ட ஏதோ மிரட்டிட்டாரோ இல்லை விசிக பின்வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான உரையாடல்கள்லாம் போகுது.
யாரு அதாவது மிரட்டுற அளவுக்கு அவங்களும் வந்து அந்த மாதிரியான சீப்பான அரசியல் செய்யறவங்களும் கிடையாது, மிரட்டக்கூடிய அளவுக்கு தலைவரும் தலைவர் எழுச்சி தமிழர் கிடையாது. ஒண்ணு. இரண்டாவது விஷயம் என்னன்னா, முன் பின்னுன்றது வந்து இவங்க தான் முன்னும் பின்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பாக்குறாங்க இந்த விஷயத்த. நீங்க இதெல்லாம் இன்றைக்கு இவ்வளவு ஹைப்பெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து மதுவிலக்கை பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேசியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்துல மதுவிலக்கை பற்றி விடுதலை சிறுத்தை கட்சி பேசும் பொழுதே வந்து தேசிய கொள்கையை வகுக்கணும்னு சொல்லி தான் வந்து ஒரு மாநாட்டுல தீர்மானமே போடுறோம். சரி, இன்னைக்கு தான் நாங்க வந்து தேசியம்னு மாத்திட்டோம்னு இவங்க சொல்றதை வந்து எடுத்துக்கிட்டா கூட அன்னைக்கு நாங்க எங்களுக்கு அந்த பார்வை எப்படி இருந்திருக்கும்? அன்னைக்கே அந்த பார்வை தான் தொடர்ச்சியா அவர் பேசிட்டு வரும்பொழுதும் வந்து அதுதான் சொல்லிட்டு வந்திருக்காரு. இந்த விஷயத்தை விஷயத்தை கையில் எடுத்த நாள்ல இருந்து என்ன சொன்னான்னா, இது வந்து தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும் என்பதாகத்தான் சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து
இல்ல, இந்த பிரஸ் மீட்ல பொதுவா திமுக அரசோ மாநில அரசோ அந்த பெயரே பயன்படுத்தாம தேசியம், மத்தியம், ஒன்றியம் அப்படிங்கிற சொல்லாடல் தான்.
இதெல்லாம் இதெல்லாம் நீங்க நீங்க கொடுக்குற விளக்கங்கள் அவர் வந்து பேசுனதை வந்து முன்னாடியும் பேசுனதை பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நீங்க இந்த விஷயம் மட்டும் இல்ல, அவர் வந்து எந்த விஷயமே வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கன்ஃபைன் ஆகிற விஷயம் எது, தேசிய அளவில் கொண்டு போற விஷயம் எதுன்றது ரொம்ப தெளிவா இருப்பாரு. நீங்க நீட் வந்த பொழுது கூட எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீட் தமிழ்நாட்டோட கான்டெக்ட்ல மட்டும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா தேசிய கான்டெக்ட்ல பேசின ஒரே தலைவர் வந்து எழுச்சி தமிழர் தான். அப்பவே என்ன சொன்னாருன்னா, நீட் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்கேயுமே இருக்கக்கூடாது. இப்ப இன்றைக்கு மதுவும் வந்து தமிழ்நாடு கான்டெக்ட் கிடையாது, இது கான்டெக்ட்டே தமிழ்நாடு கிடையாது.
அதுதான் சார், அது அதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு கான்டெக்ட் மாறி இருக்குது
நீங்க நீங்க அதுக்கப்புறம் தான் அதை கவனிச்சிருக்கலாம். நீங்க நான் சொல்றது வந்து ஊடகங்கள் வந்து நீங்க சொல்ற நீங்க சொல்லக்கூடிய அந்த ஊடகங்கள் இப்பொழுதுதான் பார்த்துக்கலாம். அவருடைய அறிக்கை வந்து இருக்கு. இன்னும் கூட இன்னும் கூட சொல்ல போனா ஆஹ் நேற்றைக்கோ ஆமா நேற்றைக்கு கரெக்ட், நேற்றைக்கு திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் கான்ஸ்டன்டைன் அவர்கள் ஒரு நேர்காணல்ல, வானொலி நேர்காணல் கலந்துக்கிட்டார். நானும் கலந்து கலந்துக்கிட்டேன். அவரே அது நேற்றைக்கு, இன்னைக்குதான் பார்த்தாரு தலைவர். நேற்றைக்கு கான்ஸ்டன்டைன் பேசுனத நீங்க கேட்டு பாருங்க, அந்த வானொலியில பேசுனத அவர் என்ன சொன்னார்னா, அந்த செய்தியாளர் கேட்கிறாரு, இவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இது வச்சிருக்காங்களே, இந்த கோரிக்கை யாருக்குன்னு கேட்கிறாங்க. அவர் வந்து தலைவரோட அறிக்கையை அவர் கையில வச்சுட்டு, நான் எங்களுக்கு தெரிந்த அறிக்கை தான் கையில வச்சுட்டு, இந்த அறிக்கையில இப்படிதான் குறிப்பிட்டிருக்காரு, இது வந்து தேசிய கொள்கையை வகுக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு, இது ஒன்றிய அரசிடம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இல்லை வந்து வலியுறுத்தல் என்பதாகத்தான் நாங்க பார்க்கணும்னு அவர் சொன்னாரு. இது ஏற்கனவே சொன்னதுதான். இப்ப அவர் கண்ணுக்கு பட்டது எப்படி ஊடகவியலாளர் கண்ணுக்கு படல, இன்னைக்கு இன்னைக்கு சொன்னாருன்றாங்க.
சார். கண்டிப்பா சார். தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகல இருந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமா நாடகம் ஆடுறாரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
அது அவங்க அவங்கள கூட இருக்கவங்களோட பண்புகளை பார்த்து இல்லை அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து அவருக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். எழுச்சி தமிழரை பொறுத்த வரைக்கும் எந்த காலகட்டத்திலையும் எந்த சூழல்லையும் எந்த கொள்கைக்காகவும் நாடகமும் ஆட மாட்டாரு. அந்த மாதிரி மறைத்து அல்லது வந்து ரெண்டு டபுள் ஸ்டாண்டர்ட் வந்து என்னைக்குமே அவர்கிட்ட இருக்காது. நீங்க அவரோட அரசியல் ட்ராக்கை பார்த்தீங்கன்னா கொள்கைகள் கோட்பாடுகள்ல கூட வந்து இந்த மா மாறுற நிலைப்பாடு இருக்காது, ஒரு கிளாரிட்டி இருக்கும். நீங்க இன்னைக்கு கூட இதுல வந்து எவ்வளோ பேர் ஏதோ பேசுறாங்க, நாங்க முன்னெடுத்தோம்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். மது ஒழிப்புல வந்து நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்தாங்க, அதுல அவங்களுக்கு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருந்ததா இல்லையான்றதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் கடந்து ஒரு கிளாரிட்டியோட திங்க் பண்ற லீடர் தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர். அதனால தான் இன்னைக்கு வந்து தேசிய கொள்கை வகுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா கிட்ட இருந்து நம்ம வந்து நல்ல சர்டிஃபிகேட் எப்படி வாங்க முடியும்? அவங்க அவங்க நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான நிலையில இல்லையே. அவங்க நியாயமா சிந்திச்சாங்கன்னா நல்ல சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா மது ஒழிப்புல எழுச்சி தமிழருடைய நிலைப்பாடு என்னன்னு அவங்க தந்தையாருக்கு தெரியும். அவங்க தந்தையாரு பெருமதிப்புக்குரிய குமரி ஆனந்தன் அவர்கள் தொடர்ச்சியாக மது ஒழிப்புல வந்து மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு எடுத்தாரு. அவர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் காந்தி பிறந்த நாள் அன்று மது ஒழிப்பு தொடர்பான பிரச்சார இயக்கத்தை தொடங்கும் பொழுது எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரை அழைத்து தான் வந்து அவர் வந்து பண்ணுவாரு. அவருக்கு தெரிஞ்சது இல்லை வந்து அவருக்கு தெரியாததா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க போது.
சார் அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, நீங்க மது ஒழிப்பை பத்திலாம் பயங்கரமா பேசுறீங்க, கட்சியில முதல்ல குடிகாரர்களை நீக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜென்ரல் கமெண்ட் இருக்கு
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்க வந்து தொடர்ந்து வந்து இதை வலியுறுத்தி வரோம், உறுதிமொழி எடுக்க சொல்லி வந்திருக்கோம். அதை கடந்து அது போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் வந்து இன்றைக்கு வந்து ஒரு இது இதை மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கோம். நீங்க வந்து எங்கேயோ ஒன்று ரெண்டு ஏதோ ஒரு வகையில் இன்னைக்கு எல்லா வகையிலையும் வந்து இது இது வந்து நான் வந்து ஒரு அப்படியே வந்து பூசி மொழி இல்லை யாருமே இல்லை அப்படின்னா அதை வந்து நான் வந்து பச்சையா பொய் சொல்றேன்ற மாதிரி ஆகும். நீங்க எல்லாரையும் எல்லா நேரத்தையும் கண்காணிக்க முடியாது. அதனால தான் அவங்களுக்கு வந்து இதை பயிற்றுவிக்கிறேன். இப்போ இந்த மாநாடு நடத்துறோம் இல்லையா, ஒன்று ரெண்டு பேர் ஒரு நெக்லிஜிபிள் பர்சன்ஸ் இருந்தாங்கன்னா கூட கட்சியில வந்து இந்த மாநாடு நடைபெறுகின்ற பொழுது இந்த மா மாநாட்டுக்கான கூட்டத்தையே நாங்கள் எப்படி நடக்கிறோம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் இந்த மாநாட்டுக்கு வந்து மண்டல கூட்டங்கள் நடத்துறோம். மண்டல கூட்டங்கள்ல தலைவர் பேசுறாரு, ஒன்று ரெண்டு பொறுப்பாளர்கள் பேசுறாங்களே தவிர அங்க முக்கியமா நாங்க பேச வைக்கிறது யாருன்னா, இப்ப இன்றைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கூட்டங்கள்ல வந்து மருத்துவர் சிவராமன் அவர்கள் பேசுகிறார். மருத்துவர் சிவராமன் என்ன பேச போறாருங்க? அரசியல் க கருத்துக்களை பேச போறார். இந்த மதுவின் பாதிப்புகளை, போதைப் பொருள் பாதிப்புகளை பேசுகிறார். இதுவும் அவங்களுக்கு போய் சேரும். ஒருவேளை ஒன்று ரெண்டு பேர் நெக்லிஜிபிளா நெக்லிஜிபிளா இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்க இதை கண்டு வந்து மாறுவாங்கன்றது இந்த இந்த விஷயத்துல வந்து எல்லோருமே உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். எப்படி தலைவர் எழுச்சி தமிழருக்கு இந்த மதுவிலக்கு கொள்கையை பேசுவதற்கு தனி மனிதனாக பண்பின் அடிப்படையில முழுமையான தகுதி இருக்குது. இதை பேசுறவங்க எல்லாருக்கும் அந்த தகுதி இருக்கானோ ஒரு கேள்வி இருக்கு அது.
ஓகே,
ஆனா அவருக்கு அந்த தகுதி இருக்கு. அவருக்கு அந்த தகுதி இருக்குன்ற அதே அடிப்படையில தான் அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லோரும் இன்றைக்கு நான் வந்து மது ஒழிப்பை பேசுகிறேன் என்று சொன்னால் மது ஒழிப்பை இன்றைய இது இந்த இந்த சூழல்ல நான் அதை பேசுவதற்கு என்னை தகுதி படைத்தவனாக மாற்றி வைத்திருக்கிறேன் தலைவர் எழுச்சி தமிழர். அதே மாதிரி ஒவ்வொரு கட்சி கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை கட்சியும் அதை வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கு கூட வந்து எங்களுக்கு வந்து ஒரு சில செய்திகள்லாம் வருது. இப்போ நாங்கள் இதை எடுத்திருக்கிறதுனால வந்து இது ரொம்ப ஒரு ஆபத்தான முழக்கம் கூட. அது ஒரு புறம் வந்து நீங்க எல்லாம் பொலிட்டிக்கலா பாக்குறீங்க. ஆனா இன்றைக்கு அந்த மதுவினால வந்து மிகப்பெரிய அளவுல ஆதாயம் அடையக்கூடியவர்கள் இருக்கிறாங்க ஒண்ணு. இன்னொன்னு எங்க மேல பொலிட்டிக்கலா பயங்கர காண்டுல இருக்கவங்க இருக்காங்க நிறைய பேர். குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் மாதிரி செம்ம காண்டில் இருக்காங்க. அதனால அவங்க எதுக்கு துணிவாங்கன்னா, இப்ப நீங்க கேட்ட இந்த கேள்வியை ஒரு லீடா வச்சு சொல்றேன், இந்த மாதிரி ஏதாவது ட்ரெயின் பண்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவாங்க என்பதை எங்களால் உணர முடிகிறது.
அந்த வீடியோலாம் விரைவில் வெளியிடுவாங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குல்ல
சும்மாவே அவன் பாருங்க, யார் வேணா இப்ப நான் வந்து வேற கட்சி துண்டு போட முடியாது. என்ன வந்து என்னோட அடையாளம் தெரிந்த அடையாளம். எங்க கட்சியில இருக்கிற லட்சோப லட்ச தொண்டர்களோட அடையாளம் யாருக்கு தெரிய தெரியாது. எங்க கட்சியே இல்லாத ஒருத்தனுக்கு வந்து ஒரு துண்டை போட்டு விட்டு கூட ஏதாவது பண்ணுவாங்க. இதையெல்லாம் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதை இது இந்த மாதிரியான ஆபத்துக்களை உருவாக்கும். ஏன்னா நாங்க எடுத்திருக்கிற முழக்கம் வந்து அந்த மாதிரியான முழக்கம். என்ன காரணம்னா அவங்க மனசாட்சிக்கே தெரியும், ஒரு விஷயத்தை முன்னெடுத்தா விடுதலை சிறுத்தை கட்சி எவ்வளவு. இப்ப நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்த முன்னெடுப்புனால்தான் இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து மைனாரிட்டி கவர்மெண்டா உட்கார்ந்துன்னு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து யார் பேசுனது சனாதனத்தை? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு பதின பதினாறு பதினேழுலாம் வந்து சனாதன்ற சொல்லாடல் எத்தனை பேர் பேசினாங்க, எத்தனை அரசியல் கட்சிகள் பேசினாங்க, எத்தனை அரசு அந்த சொல்லாடலை இந்துத்துவான்னு பேசினாங்க, இல்ல பிராமணியம்னு பேசினாங்க. சனாதனம் என்கின்ற சொல்லாடலை கொண்டு வந்தா சனாதன எதிர்ப்பு மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடத்தணும், தேசங்காப்பு மாநாடு நடத்தணும். தொடர்ச்சியா வந்து நீங்க அடுத்த நடவடிக்கை இன்றைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பது அந்த அம்மாவுக்கு தெரியும். அதனாலதான் அதை பூசி முழுக்கிறதுக்கு அந்த அம்மா போன்றவர்கள் பேசுறாங்க. அதனால இன்னைக்கு அந்த ஆபத்தையும் எதிர்கொள்கிறோம்.
சார். இந்த அதிகார பதி பகிர்வு அதை ஏன் சார் பேசல? திமுக கேட்கறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்கும்?
இல்ல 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 பேசலாம் கிடையாது. நீங்க இது பாருங்க, அதாவது ஒரு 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 விஷயத்தை வந்து அதிகார நீங்க அதிகார பகு பகிர்வுனா என்ன புரிஞ்சுட்டு இருக்கீங்க? வெறுமனே வெறுமனே வந்து அமைச்சரவையில பங்கு மட்டுமே அதிகார பகிர்வு கிடையாது. அதிகார பகிர்வுன்றது அமைச்சரவையில பங்கு மட்டுமே கிடையாதுன்றது இது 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 அப்படியே வச்சிருங்க. ஒண்ணு, நீங்க பேசணுமா பேசலையான்றதை கடந்து இன்றைக்கு இவை எல்லாவற்றையும் இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய அரசியல் சூழல் எல்லாவற்றையும் பற்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் மேன்மைமிகு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களும் அவங்க ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் தான் வந்து ரெண்டு தரப்புலேயே வந்து டிசைடிங் அத்தாரிட்டிஸ். இப்போ அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இது இந்த கொள்கையை பேசக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழருக்கு இதை எப்பொழுது வலியுறுத்த வேண்டும், எப்படி பெற வேண்டும் என்பது தெரியும்ன்றது தான் எங்களுடைய பார்வை. அவரை நம்பக்கூடியவர்களுடைய பார்வை. நம்பக்கூடியவர்கள் கட்சியை சார்ந்தவர்களா இருக்கலாம், அவர் நம்பக்கூடிய கட்சி சாராதவர்களா இருக்கலாம், எல்லாரோட பார்வை. அதனால அதை கண்டிப்பா அதை வென்றெடுப்போம், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அதுல அது நீங்க உங்க விருப்பத்துக்காக இன்னைக்கு பேசணும் நாளைக்கு பேசணுன்றதுதான் எங்களோட வேலை கிடையாது. அது ஒரு விஷயத்த முன்வைக்கிறோம், நீங்க ஏன் இன்னைக்கு கேட்கல, நீங்க ஏன் இதை கேட்கலன்றது வந்து யாருக்குமே அந்த உரிமை கிடையாது. அதுல இருந்து வழுவி போனா கேட்கலாமே தவிர அதுல இருந்து எப்பொழுதும் வழுவ போறதில்ல. அந்த கோரிக்கை அந்த முழக்கத்துல வந்து என்னைக்கா இருந்தாலும் அதை வந்து சாத்தியமாக்குவது தான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நோக்கம்.
கண்டிப்பா சார், உங்களுடைய நோக்கங்களும் இந்த வாய்ப்பிற்கும் நேரத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி தோழர்.